ரதி என்ற ஒரு குட்டி முயல் அழகிய பசுமையான காட்டில் எப்போதும் மகிழ்ச்சியாகவும் உற்சாகமாகவும் துள்ளி குதித்து விளையாடிக் கொண்டிருந்தது. திடீரென வானம் இருண்டு பலத்த மழை பெய்யத் தொடங்கியது. கூட்டமாகச் சென்று கொண்டிருந்த சின்னஞ்சிறு எறும்புகள், ஐயோ, ஓடி ஒளிந்து கொள்ள வேண்டும், இந்த மழை நம்மை அடித்துச் சென்றுவிடும் என்று பயந்தன. நத்தையும் அருகில் தட்டு தடுமாறியது. இதைக் கண்ட ரதி முயல் வேகமாக ஓடி ஒரு பெரிய இலையைக் கொண்டு வந்தது. ரதி முயல்: பயப்படாதீர்கள் குட்டி நண்பர்களே, இந்த இலை உங்களுக்கு குடையாக இருக்கும். இப்போது பாதுகாப்பாக இருக்கிறீர்களா? முலா எறும்பு: ஆமாம் ரதி, மிக்க நன்றி. நீ எங்களுக்கு ஒரு தேவதையைப் போல வந்து உதவினாய். மழை நின்றவுடன் நண்பர்கள் அனைவரும் மகிழ்ச்சியுடன் ரதிக்கு நன்றி சொல்லிவிட்டுச் சென்றனர். ரதியின் இந்த சின்ன உதவி அவர்களுக்கு ஒரு பெரிய பாடமாக இருந்தது. கருத்து: நாம் சிறியவர்களாக இருந்தாலும் பெரியவர்களாக இருந்தாலும் துன்பத்தில் இருப்பவர்களுக்கு எப்போதும் உதவ.